நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது IN4NET channel, the complete news portal.
Fastag கார்டை ஆன்லைனில் அப்ளை செய்வது எப்படி? www.fastag.org என்ற இணையதளத்தில் ஃபாஸ்டாக் பற்றிய அனைத்து விவரங்களும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த வெப்சைட் போயிட்டோம்னா அது ஹோம் பேஜில் மெனுன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணோன்னா நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். அந்த ஆப்ஷனில் அப்ளை ஆன்லைன் அப்படின்ற இதை கிளிக் பண்ணி உள்ளே போகணும். கிளிக் பண்ணி உள்ளே போனோன்னா ஒரு 10 பேங்க் வரும். அந்த 10 பேங்க் என்னென்னு பார்த்தோன்னா ICICI Bank, Axis bank, IDFC bank, SBI bank, Equitas Small Finance Bank, HDFC bank, Paytm Payment Bank, Karur Vysya Bank, Punjab National Bank, Syndicate Bank. இந்த 10 பேங்க்கும் இருக்கும். இந்த 10 பேங்க்கில் வந்து ஒவ்வொரு பேங்க்லேயும் ஒவ்வொரு மாதிரியான விவரங்கள் கேட்டிருப்பாங்க. என்னென்ன கேட்டிருப்பாங்க, உங்களோட ஃபோன் நம்பர், மெயில் ஐடி, வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர், இந்த மாதிரி விவரங்கள் இருக்கும். இது எல்லாத்தையுமே நிரப்பி அப்ளை பண்ணணும். இதுதான் வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணுற முறை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.